திக்குகள் எட்டும் சிதறி தக்க தீம் தருகிட தீம் தருகிட தீம் தருகிட தீம் தருகிட பக்க மலைகள் உடைந்து வெள்ளம் பாயுது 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 தாம் தருகிட தக்க ததுங்கிட தித்தோம் அண்டம் சாயுது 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 பேய் கொண்டு தக்கை அடிக்குது காற்று தக்க தாம் தருகிட தாம் தருகிட தாம் தருகிட தாம் தருகிட வெட்டி அடிக்குது மின்னல் கடல் வீரத்திரை கொண்டு விண்ணை பிளக்குது.
தரிகிட தரிகிட தித்தோ தக தரிகிட தரிகிட தித்தோ. வெந்து தணிந்தது காடு தழல் வீரத்தில் குஞ்சென்றும் பென்றும் உண்டோ. தரிகிட தரிகிட தித்தோ தக தரிகிட தரிகிட தித்தோ.
bharathi என்றைக்கும் நினைக்கப்படக்கூடிய ஒரு புகழுக்கு சொந்தக்காரன் என்பதில் எந்த ஒரு ஐயமும் இல்லை. ஆனால் அந்த புகழ் பெரிதும் பரவுவதற்கு எது காரணம் என்கின்ற ஒரு மிக அழகான கேள்வியை இங்கே நம்முடைய சிந்தனை மன்றம் வைத்திருக்கிறது. அதில் முதலில் நீங்கள் தானே அதிரும் உரைகளே அப்படின்னு பேசுவதற்கு நம்முடைய அன்பு ச சகோதரர் maha sundar அவர்கள் வருகிறார்கள். மிகச்சிறந்த பட்டிமன்ற பேச்சாளர், பாடகர், ஓவியர், இன்னும் வேறு என்னென்ன இருக்கோ அதெல்லாம் நீங்கள் இட்டு நிரப்பிக்கலாம். அப்படி ஒரு ஆற்றலுக்கு சொந்தக்காரர். இந்த கொரோனா காலத்தில் எல்லாருமே அப்படியே பேசுவதற்கு ஒரு வாய்ப்பே இல்லாத ஒரு காலகட்டத்தில் அவங்களுடைய பொண்ணுங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த யூடியூப் சேனலை உருவாக்கி அந்த நேரத்திலும் கூட தன் தகப்பன் பேசிக்கொண்டே இருக்க வேண்டும் என்று இப்படிலாம் பிள்ளைங்க அமையணும்ல. பாரதிக்கு வாய்த்த பிள்ளைங்கள் மாதிரி மகாசுந்தரனனுக்கும் ரெண்டு அருமையான பெண் குழந்தைகள். எங்கள் அப்பா எப்பயும் பேசிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு அன்பு உடையவர்கள். அப்படி ஒரு சிறந்த தகப்பனாகவும் இருக்கக்கூடிய எங்கள் அன்பு அண்ணன் maha sundar அவர்கள் அதிரும் உரைகளே, பேச்சு தான் பாரதியை இந்த மக்கள்கிட்ட கொண்டு போச்சு அப்படின்னு பேச வர்றார். இனிமேல் நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாம்.
தெளிவுறவே அறிந்திடுதல், தெளிவு தர மொழிந்திடுதல், சிந்திப்பார்க்கே களி வளர ஆனந்த கனவு பல காட்டல், கண்ணீர் துளி வர உள் உருக்குதல், எழில் வளரும் கலைவாணி இவை அனைத்தும் உன் செயல்கள் என்றோ, இவை அனைத்தும் எனக்கு அருளுவாயே என்று சொன்ன பாட்டுக்கொரு புலவன் பாரதியினுடைய வரிகளை சொல்லி, முண்டாசு கட்டிய பட்டாசு, லட்சுமிக்கு பிறந்த சரஸ்வதி, சின்னச்சாமிக்கு பிறந்த பெரியசாமி, கூச்சல் கவிதைகளுக்கு மத்தியில் எதிர் நீச்சல் கவிதைகளை தந்த பாவலன், பாழ்பட்டு நின்றதாமோர் பைந்தமிழ் இனம் தன்னை வாழ்விக்க வந்த வளர்கவி பாவலன், எட்டயபுரத்தில் தாய்ப்பாலை குடித்துவிட்டு எட்டு திசைக்கும் தமிழ்ப்பாலை நாம் அருந்த தந்த பாவலன்.
அவனுடைய புகழ் பருவத பரவுவதற்கு எது காரணம் என்கிற சிந்தனை அரங்கத்தை bharathi கண்ட புதுமை பெண்ணாக தன்னுடைய உரை வீச்சால் வெடிப்புற பேசு என்று bharathi சொன்னதைப் போல தன்னுடைய தெளிவான சிந்தனையால் உரையால் உலக மக்களின் உள்ளங்களை கவர்ந்து கொள்ளை கொண்டிருக்கிற ஒரு கரிசல் மண்ணில் வெடித்து சிதறி புரட்சி செய்த ஒரு கரிசல்காரனின் சிந்தனை அரங்கத்தில் தலைமையேற்றிருக்கிற நடுவர் கரிசல்காரி அவர்களுக்கு புதுக்கோட்டையினுடைய அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நல்ல கேள்வி. பாரதியின் புகழை அதிகம் பரப்பியது, பாரதியின் புகழ் பெரிதும் பரவ காரணமாக இருந்தது அதிரும் உரைகளே எனக்கு தலைப்பு.
நன்றி நன்றி.
இதே நகர்மன்றத்தில் பாரதியை பற்றி உரையாளர்கள் bharathi பக்தர்கள் பேசிய பேச்சை கேட்டு மெய் சிலிர்த்து அதன் மூலம் பாரதியை தெரிந்து கொண்ட ஒருவன் உங்கள் முன் நிற்கிறேன்.
அழகு. ம் ம்
எவ்வளவு பேச்சுங்க! வைகோவனுடைய பேச்சு, தமிழருவி மணியன், மதுக்கூர் ராமலிங்கம், எங்கள் ஞான ஆசான் பேராசிரியர் ராஜாராம், தமிழ்கடல் நெல்லை கண்ணனையா அவர்கள் bharathi புகழை பரப்புவதற்காகவே தன் பணிகளை செய்து வரக்கூடிய bharathi கிருஷ்ணகுமார் ஆகிய உரையை கேட்டு பாரதியை பற்றிய உணர்வை அறிந்து கொண்டவன் என்கிற முறையில் இந்த தலைப்பு எனக்கு பொருத்தமான தலைப்பு.
ம் ம்
முதன் முதலில் பாரதியினுடைய புகழை பரப்பியது யார் என்று பார்த்தால், பாரத மாதாவிற்கு ஆலயம் கட்ட வேண்டும் என்கிற குறிக்கோளோடு பாப்பாரப்பட்டி என்கிற ஊரிலே பாரத மாதா ஆலயத்தை உருவாக்க வேண்டும் என்ற கனவோடு அதற்கான காரியங்களை செய்த விடுதலை போராட்ட வீரர் சுப்பிரமணிய சிவா அவர்களை நினைத்து பார்க்கிறேன்.
ம் ம்
bharathi இறந்து சில நாட்கள் கழித்து திருவல்லிக்கேணியில முதன் முதலில் பாரதிக்காக ஒரு அஞ்சலி கூட்டத்தை நடத்தியவர் யார் என்று சொன்னால் சுப்பிரமணிய சிவா. சுப்பிரமணிய சிவா பாரதியினுடைய பாடல்களை பாடும்போது கூட்டமே மெய் சிலிர்த்து நிற்குமாம். அந்த கூட்டத்தில் அஞ்சலி கூட்டமாக அது நடைபெறவில்லை, ஒரு யுக கவிஞனுடைய புகழை பரப்பக்கூடிய ஒரு எழுச்சி கூட்டமாக நடந்தது என்று பதிவு செய்கிறார்கள். யார் கலந்துகிட்டதுன்னா நெல்லையப்பர். அந்த கூட்டத்தில் சிறப்புரை ஆற்றியது யார் என்று சொன்னால் தமிழ் தென்றல் திருவிக்க அவர்கள்.
ம்
bharathi ஒரு உலக மகா கவி என்று பேசினார். அந்த பேச்சு தொடங்கி பாரதியினுடைய புகழ் பெரிதும் பரவ காரணமாக இருந்தது உரையாளர்கள்.
ம்
பாரதினாலே நம்ம அடுத்து நினைவு கோரக்கூடிய பெயர் எதுன்னு கேட்டா கொள்கை கோமான், அவர் எப்படி பேசுவார்னு கேட்டால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு தான் ஒளி வாங்கி கண்டுபிடிக்கப்பட்டது.
ம்.
இப்படியெல்லாம் ஸ்டாண்டு கிடையாது. ஒளி வாங்கி அப்படியே மைக்கை கட்டியிருப்பாங்களா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சில் மேலேருந்து அப்படி கயிறு போட்டு கட்டியிருப்பாங்களா.
ஓ.
குதித்து குதித்து பேசி பாரதியினுடைய பாடல்களை பரப்பியவர் யார் என்றால் கொள்கை கோமான் ஜீவா அவர்கள்.
ம். சபஸ்.
நம்ம புதுவயல்ல மானகிரி என்கிற இடத்துல நாவலர் சோமசுந்தரம் சோமசுந்தர bharathiyar தலைமையில் ஒரு கூட்டம் நடந்தது. ஜீவா பேசுகிறார், ஸ்டாலின் குணசேகரன் அவர்கள் பேசியிருக்கிறார். அதை பத்தி ஜீவா பேசுகிறார். பாரதியினுடைய பாடல்களை பாடி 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 உணர்ச்சி பொங்க பாடி ஒரு கட்டத்தில் பேச முடியாமல் நா தழுத்தழுக்க அமர்ந்து விடுகிறார். அடுத்து பேசியவர் யார் தெரியுமா? அடுத்து அப்படியே அமர்ந்திருக்கும் போது அடுத்தது செக்கிழுத்த செம்மல் வ உ சிதம்பரனார் பேசி முடித்தவுடன் ஜீவா சொன்னாராம், தமிழனின் வீரம் மங்கிவிடவில்லை, இதோ இருக்கிறார், என்னை விட அழகாக பேசக்கூடிய வ உ சிதம்பரம் பேச்சை கேட்டு மெய் சிலிர்த்து போனேன் என்று ஜீவா பேசிய பேச்சு இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல பாரதியினுடைய பாடல்கள் துப்பாக்கிகளுக்கு அஞ்சாத, வெடிகுண்டுகளுக்கு அஞ்சாத ஆங்கிலேய அரசு பாரதியின் பாடல்களை கண்டு அஞ்சியது, அதற்கு தடை போட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு சட்டமன்றத்திலே பாரதியின் பாடல்களுக்கு வைத்திருந்த தடையை நீக்க வேண்டும் என்று நம் புதுக்கோட்டை மண்ணைச் சேர்ந்த தீரர் சத்தியமூர்த்தி அவர்கள் பேசிய உரை ஆங்கிலேய அரசு அந்த தடையை நீக்கியது.
சபஸ்.
bharathi மணிமண்டபம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்னிலே கட்டப்பட்டது. அது கட்ட பாரதிக்கு பாரதினாலே தடைகள் வந்துடும், தடைகளை மீறித்தான் நடக்கும். bharathi மணிமண்டபம் கட்டக்கூடிய அஸ்திவாரக்கல் கூட காணவில்லை. ஒரு வழியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றாம் ஆண்டு bharathi மணிமண்டபம் கட்டப்பட்டது, திறக்கப்பட்டது. அதில் ராஜாஜி, சத்தியமூர்த்தி அவர்களெல்லாம் கலந்து கொண்டு இருக்கிறார்கள். ஜீவாவுக்கு அழைப்பில்லை, ஓரமாக பார்வையாளராக மக்களோடு மக்களாக அமர்ந்திருக்கிறார். ஜீவாவை பார்த்த மக்கள் ஜீவாவை பேசச் சொல்லுங்கள், ஜீவாவை பேசச் சொல்லுங்கள் என்று கூக்குரலுகிறார்கள். ராஜாஜியால ஒன்றும் பண்ண முடியல. உடனே ராஜாஜி சொன்னாராம், ஜீவா அவர்கள் ஐந்திலிருந்து பத்து நிமிடம் பேசுவார்னு சொன்னாங்களாம். ஜீவா தொடங்குகிறார். பாரதியை பற்றி பேசும்போதே அவருக்குள்ள ஒரு ஆவேச உணர்வு ஏற்படும். பேசுகிறார் பேசுகிறார். ஐந்து பத்து நிமிடம் ஆன உடனே அவர்கள் கொடுத்த நேரம் முடிந்து விட்டது என்று சொன்னவுடன் மக்கள் ஆரவாரத்தோடு இன்னும் ஜீவா பேசட்டும் என்ற உடனே நாற்பது நிமிடம் ஜீவா பேசிய பேச்சு. அன்னைக்கு இந்தியா, சுதேசமித்ரன், வாவேசு ஐயர் பாரதியினுடைய புகழை பரப்புவதற்காகவே தொடங்கிய பாலபாரதி. அந்த இதில் எத்தனை பேர் படிச்சிருப்பாங்க? எழுத படிக்க தெரிந்தவர்களே ரெண்டு சதவீதம் தான். ஆனால் எழுத படிக்க தெரியாத பாமரனுக்கும் பாரதியினுடைய புகழை கொண்டு சேர்த்தவர்கள் வாவேசு அவர்களும் சுப்பிரமணிய சிவா அவர்களும் ஜீவா அவர்களும். அடுத்தது பார்த்தீங்கன்னா காமராஜர் ஆட்சி நடந்து கொண்டு இருக்கும், கொஞ்சம் அறிக்கையாக இருக்கும், அதுக்கப்புறம் தான் வருவேன் நான். வரலாற்று செய்திகளை சொல்ல வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு காங்கிரஸ் பேரியக்கம் தேர்தலில் தோற்று விடுகிறது. காமராஜரை ஒரு கல்லூரி மாணவன் தோற்று விடுகிறான். ஏன் தோற்றதுன்னு ஒரு கூட்டம் போட்டு பேசும்போது அப்ப சொன்னாங்க, குமரி அனந்தன், இலக்கிய செல்வர் குமரி அனந்தன், தஞ்சை ராமமூர்த்தி எல்லாம் சொன்னார்கள், ஏதோ தமிழுக்கு நாம் விரோதியை போல ஒரு பிம்பம் தோன்றுகிறது, என்ன செய்ய வேண்டும்னு காமராஜர் கேட்டார். தேசிய இலக்கிய பேரவை என்றை தொடங்கி பாரதியினுடைய புகழை நாமும் கொண்டாட வேண்டும் என்று சொன்னபோது நீங்களே தலைவராக இருங்கள் என்று குமரி அனந்தனை காமராஜர் கேட்டுக்கொண்டதனால தேசிய இலக்கிய பேரவை என்கிற அமைப்பை தொடங்கி காங்கிரஸ் பேரியக்கமும் பாரதியை கொண்டாடியது. ஆனால் பாரதியை சொந்தம் கொண்டாடி பாரதியின் புகழை பரப்பியவர்கள் வரலாற்றிலே பார்த்தால் கம்யூனிஸ்ட் தலைவர்களுக்கு அதிக பங்கு இருக்கிறது என்பது மிகப்பெரிய உண்மை. அதற்கப்புறம் நிகழ்காலத்திற்கு வருகிறேன்.
ஏன்னா ஏன்னா பொது உடைமை அப்படிங்கிற வார்த்தையே மொத மொத பாரதி தான் கொடுத்தான்.
ஆமாங்க, ஒப்பில்லாத பொது உடைமை உலகத்திற்கு ஒரு புதுமை, பாரத சமுதாயம் வாழ்கவே என்று பொது உடைமை என்கிற வார்த்தையை தந்தவன் பாரதி.
அதனால் அவங்களுக்கு அப்படியே சிங்க் ஆயிடுச்சு. என்று புதுமை.
அடுத்தது பேரறிஞர் அண்ணா. பேரறிஞர் அண்ணா வானொலியில ஒரு உரை நிகழ்த்துகிறார். எல்லோரும் ராஜாஜி போன்றவர்கள் எல்லாம் பாரதியை மெச்சுகிறார்கள். அவன் ஒரு ஞானக்கவி, அவன் ஒரு வேதாந்தி என்றெல்லாம் பேசிக் கொண்டிருக்கும் போது பேரறிஞர் அண்ணா வானொலியில ஆற்றிய உரை த பீப்புள்ஸ் போயட், அவன் ஒரு கடல், அவனை சாதாரண வேதாந்த சிமிழுக்குள் அடைக்க முடியாது, அவன் ஒரு மக்கள் கவிஞன், பீப்புள்ஸ் போயட் என்று பேரறிஞர் அண்ணா வானொலியில் ஆற்றிய உரை பாரதியின் புகழ் பட்டி தொட்டி எங்கும் பரவ காரணமாக இருந்தது. அப்ப அவர் கேட்டாங்க, ஆரியம் ஆரியம் என்று அதிகமாக எழுதக்கூடிய பாரதியை கொண்டாடலாமா என்று கேட்டபோது சொன்னார், நீங்கள் ஆரியம் என்கிற சொல்லை பாரதி பயன்படுத்தக்கூடிய பொருளில் பார்க்க வேண்டும். ஆரியம் என்றால் இந்திய சமுதாயம் என்கிற பொருளில் தான் பாரதி பயன்படுத்தி இருக்கிறான். அவன்தான் மக்கள் கவிஞன், அவனை கொண்டாட வேண்டும் என்று எதிர்ப்பாளர்களுக்கு பதில் அளித்தவர் பேரறிஞர் அண்ணா.
அடுத்தது தமிழ்கடல் நெல்லை கண்ணன் ஐயா, அவரோடு நாங்கள் பயணித்தவர்கள், நான் நடுவரம்மாலாம்.
ம்
அவர் பேச பேச ஆயிரம் நூல்கள் படித்தாலும் கூட, ஆய்வு நூல்கள் இருக்கிறது, ஆவண இதழ்கள் இருக்கிறது, அதையெல்லாம் படித்து விட்டு அவங்க பேசும்போது ஒரு உரை சித்திரத்தில் ஒரு ஒரு காட்சி வருமே, பாரதியோடு வாழ்வதைப் போல ஒரு பா காட்சி வருமே. பாப்பா பாட்டு நீங்க குழந்தைகள் பாடியதாக சரித்திரம் உண்டு. ஞான குழந்தை ஞானசம்பந்தர் பாடினார், மீனாட்சி பிள்ளை தமிழை பாட பாடிய குமரகுருபரர் குழந்தையாக இருக்கும்போது பாடினார். குழந்தைகள் பாடியது உண்டு. ஆனால் குழந்தைக்காக பாடிய முதலில் பாடிய ஒரே கவிஞன் மகாகவி பாரதி.
ம்
நேரம் இல்லை, அது எப்படி பாட்டு வந்ததுன்னு சொல்ல நேரம் இல்லை. கடையத்தில் ஒதுக்கி வைக்கப்படுகிறான். ஜாதி பிரஷ்டம் செய்யப்பட்டு ஒரு சேரியை விட ஒரு ஒதுக்குப்புறத்தில் தண்ணீர் கூட குடிக்காமல் இரண்டு நாட்கள் இருந்தான் பாரதி. மற்ற குழந்தைகளோடு விளையாட சொல்லும் போது குழந்தைகள் எல்லாம் ஒதுக்குகிறார்கள். போ போன்னு அம்மாட்ட அழுதுகிட்டே சொல்றா சகுந்தலா, அம்மா எனக்கு ஏன் அவங்க அப்பா பண்ற வேலைக்கு ஒன்று ஒதுக்காம என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லும் போது பாரதியை போய் கட்டி பிடிச்சிக்கிட்டு சகுந்தலா, ஏம்மா அழுகிற, குழந்தைகள்லாம் சேர்க்க மாட்டேங்கிறாங்கப்பா. சரி உனக்கு ஒரு கதை சொல்லட்டுமா, ஒரு பாட்டு பாடட்டுமா? சகுந்தலா பாரதியினுடைய தோள் மேல் ஏறி அப்படி கழுத்தை கட்டிக்கொண்டு எனக்கு ஒரு பாட்டு பாடு என்று சொன்னவுடன் பாரதி பாடிய பாட்டு, ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா, கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாதே பாப்பா. கவிமணி சொல்வார், பாப்பா பாட்டு நிலை நெஞ்சை பறி கொடுத்தேனடா, பாப்பா பாட்டு நிலை நெஞ்சை பறி கொடுத்தேனடா, சாப்பாடும் ஏதுக்கடா, இனிய சர்க்கரையும் ஏதுக்கடா என்று பாப்பாவிற்கு முதலில் பாடியவன் பாரதி. ஏன் அதில் நெல்லை கண்ணனையா சொல்லும் போது பார்க்கணுமே, ஏன் கொத்தி திரியும் அந்த கோழி அதை கூப்பிட்டு விளையாடு பாப்பா, எத்தி திருடும் அந்த காக்கை அதற்கு இறக்கப்பட வேணுமடி பாப்பா என்று ஏன் சொன்னான் தெரியுமா? கோழியை கூப்பிட்டு விளையாடு, திருடக்கூடிய காக்கைக்கு ஏன் இறக்கப்பட வேண்டும் என்று நெல்லைக்கண்ணனையா அவர்கள் சொல்வார். பசியினாலே ஒருவன் திருடினால் அது அவனின் தவறல்ல, இது சமுதாயத்தின் தவறு. பசியினாலே ஒருவன் திருடினால் அவனுக்கு இறக்கப்படு. கேட்டு கேட்டு குவளைக்கண்ணன் ரெண்டு செய்தியோடு நிறைவு செய்திருக்கேன்.
ம் அதான் இன்னும் ரெண்டு நிமிஷம் இருக்கு.
ரெண்டு நிமிஷம் இருக்கு. பாரதியை பத்தி பேச ஒரு நாள் போதாது, ஒரு நூல் போதாதுங்க, யுகம் போதாது.
ஒரு யுகமே போதாது.
யுகாக்கின் யுக கவிஞர் அல்லவா? ஆயிரத்தி நான் முப் இருபதாம் ஆண்டுகளில் பாண்டிச்சேரியில கார்த்திகை மாசம் ஒரு புதன்கிழமை நள வருஷம் ஒரு புயல் வருகிறது.
புயல் வருகிறது. bharathi Krishnakumar இதே அரங்கத்தில் பேசிய பேச்சை மெய் சிலிர்த்து கேட்டவர் நாமெல்லாம்.
ம்.
அந்த புயல் வருகிறது. புயல் வந்தவுடன் மனிதர்கள் எல்லாம் உணவை தேடி இடத்தை தேடி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். ஒற்றை மனிதன் அங்கே இறந்து கிடந்த காக்கையையும் குருவியையும் தன்னந்தனி ஆளாக தோளில் போட்டுக்கொண்டு மனிதர்களுக்கு செய்வதைப் போல தானே குழி வெட்டி அந்த பறவைகளுக்கு இறுதி மரியாதை செய்தான். நம்பர் குவளை கண்ணன் எழுதுகிறார், காக்கை குருவி எங்கள் ஜாதி, நீல் கடலும் மலையும் எங்கள் கூட்டம், நோக்க நோக்க களியாட்டம் என்று பாடியவன் மட்டுமல்ல, புரட்சியை உச்சரித்தவன் மட்டுமல்ல, உற்பத்தி செய்தவன் bharathi என்று கவி பேரரசு வைரமுத்து அவர்கள் சொல்லுவார்.
சபாஸ்.
செல்லம்மா அந்த குருணைய பசி தாங்க முடியாமல் நெல்லை ஜெயந்தா சொல்வார்ல, bharathi வாழவே இல்லை என்கிறது பொருளாதாரம், அவன் சாகவே இல்லை என்கிறது சரித்திரம் என்று சொல்வார். செல்லம்மா அப்படி இந்த பா இந்த அரிசி குருணை வாங்கி வச்சிருக்கேன், குழந்தைகள் பசியோடு இருக்காங்க, நீங்க என்ன பண்ணுங்க, அந்த கல்லை பொறுக்கிட்டு வாங்க, நான் தோட்டத்தில் போய் கீரை பறிச்சுட்டு வர்றேன்னு போறான். வந்த bharathi கல்லை பொறுக்கிட்டு தாங்க இருக்கான். அப்போ அங்கே முற்றத்தில் சில குருவிகள் வந்து தலையை அசைக்கின்றன. குருவியோடு பேசத் தொடங்குகிறான் bharathi. என்ன பசிக்கிறதா? தலையாட்டும்ல. அப்படியே எடுத்து அந்த குருணையை முற்றத்தில் இருக்கக்கூடிய குருவிகளுக்கு போட்டான். வந்த செல்லம்மா பதறி போனாள். ஐயோ இப்படி பண்ணிட்டேளே, நானும் நீங்களும் நம்ம குழந்தைகளும் சாப்பிட வச்சிருந்த இந்த அரிசியை அப்படி போட்டீங்களே அப்படி சொல்லும் போது, நில்லு செல்லம்மா, இரு செல்லம்மா, சாப்பிட்டு இருந்தால் நாம் நான்கு பேர் நான்கு பேர் இருந்தாலும் சாப்பிட்டு இருப்போம். இங்கே பார், பத்து பதினைந்து ஜீவன்கள் ஆனந்தமாய் உட்கொள்வதை பார் செல்லம்மா என்று சொல்லிவிட்டு, செல்லம்மா உனக்கு ஒரு ரகசியம் தெரியுமா? மனிதனை தவிர எந்த பறவையும் பிச்சை எடுப்பதில்லை செல்லம்மா, நாம் தானே அவர்களை காப்பாற்ற வேண்டும் என்று சொன்ன bharathi. காக்கை குருவி எங்கள் ஜாதி, நீல் கடலும் மலையும் எங்கள் கூட்டம் என்று சொன்னவன் மட்டுமல்ல, பாட்டை எப்படி சொல்லணும்னு சொல்லி கொடுத்தது நெல்லை கண்ணன் ஐயா அவர்கள். நம்ம இசைக்கவி ரமணன் ஒரு பாட்டு மழை லாசாரா சொல்வார், நெருப்பு என்று எழுதினால் பொசுங்கக்கூடிய வாசனை வர வேண்டும். எங்க bharathi அப்படி இல்லை, நம்ம bharathi அப்படி இல்லை. காற்று என்று எழுதினால் காற்றாகவே மாறி விடுவான். ஒரு ஊழிக்கால மழையை பதிவு செய்கிறான். அதை எப்படி சொல்லணும்? திரைகள் சொல்லி கொடுக்கல, அருமையா சொல்லுவார். திக்குகள் எட்டும் சிதறி தக்க தீம் தருகிட தீம் தருகிட தீம் தருகிட தீம் தருகிட பக்க மலைகள் உடைந்து வெள்ளம் பாயுது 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 தாம் தருகிட தக்க ததுங்கிட தித்தோம் அண்டம் சாயுது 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 பேய் கொண்டு தக்கை அடிக்குது காற்று தக்க தாம் தருகிற தாம் தருகிற தாம் தருகிற தாம் தருகிற வெட்டி அடிக்குது மின்னல், கடல் வீரத்திரை கொண்டு விண்ணை பிளக்குது, கொட்டி இடிக்குது மேகம், கூ கூவென்று விண்ணை குடையுது காற்று, சட்டச்சட சட்டச்சட டட்டா, எப்படி சட்டச்சட சட்டச்சட டட்டா என்று தாளங்கள் கொட்டி கனைக்குது வானம், எட்டு திசையும் இடிய மழை எங்கனம் வந்ததடா தம்பி வீரா என்று மழை பொழிவதைப் போலவே இடி இடிப்பதைப் போலவே கவிதையை ஆத்த பாரதியினுடைய புகழ் பெரிதும் பரவ காரணம் உரையாளர்களே என்று என்னுடைய வாதத்தை சொல்லி நல்வாய்ப்புக்கும் கேட்டு ரசித்த இந்த சிறியோனையும் கைதட்டி ஆதரித்த உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அப்பா, அன்பு சகோதரர் maha sundar அவரே அதிரும் ஒரு உரையை இன்னைக்கு தந்திருக்கிறார். இன்னைக்கு வந்தவங்க எல்லாருமே அடுத்த முறை பேசும்போது இவரையும் சேர்த்துக்குவாங்க. bharathi பற்றிய அதிரும் உரைகள் maha sundar எப்படி சொன்னார் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி அடுத்த தலைமுறை உங்களையும் அந்த வரிசையில் சேர்த்து கொள்ளும் அளவுக்கு அந்த கடைசி பாடல் சொன்னார் பாருங்க. சட்டச்சட சட்டச்சடா, காற்றுக்கும் மழைக்கும் இடிக்கும் மின்னலுக்கும் ஒருவன் இசையமைத்து பாடல் எழுத முடியும் என்றால் இந்த மண்ணில் மகாகவி பாரதியால் மட்டும்தான் முடியும் என்பதை உரை ஆசிரியர்கள் எவ்வளவு அழகாக இந்த மண்ணிலே அதிர அதிர பேசினார்கள் என்பதை அதே மாதிரி பதிவு செய்தார். தோழர் ஜீவானந்தத்திலிருந்து பேராசிரியர் ராஜாராம் ஐயா வரைக்கும் அவர்கள் மேடையில் நின்று பேசினாங்கன்னா பாரதியே அவங்களுக்குள்ள வந்து புகுந்துட்டானோங்கிற அளவுக்கு நமக்குள்ளே ஒரு எழுச்சியை அவர்கள் உருவாக்கி விட்டு போய்விடுவார்கள். சுப்பிரமணிய சிவம், சிவம் பேசினால் சவம் எழுந்து நிற்கும் என்று சொல்வார்கள். அப்படி ஒரு ஆற்றலோடு அவர் பேசுவாராம். தோழர் ஜீவானந்தம் பேசும்போது சொல்லுவாங்க, ஆயிரம் கால் பூதமடா என்று சொல்வார்கள். அவன் பிறந்த ஊர் நாகர்கோவில் பக்கத்துல பூதப்பாண்டிங்கிற ஊர். ஆயிரம் கால் பூதம் வந்து நின்று பேசுனா எப்படி இருக்கும், அது மாதிரி தோழர் ஜீவா பேசுவாராம். தோழர் ஜீவாவை கம்பனு கம்பனை தோழர் ஜீவாவுக்கு அறிமுகப்படுத்தினது bharathi தான். பனிரெண்டாம் நூற்றாண்டில் கம்பன் ராமாயணத்தை இயற்றினான். அதற்கப்புறம் அடுத்து எட்டு எண்ணூறு தொள்ளாயிரம் ஆண்டுகளாக யாருமே பேசலை, கம்பனை பற்றி யாருமே திரும்பி கூட பார்க்கலாம். ஆனால் அந்த கம்பனை கையில் எடுத்து ஞாபகப்படுத்தியவன் மகாகவி bharathi. கம்பன் பிறந்த தமிழ்நாடு, கம்பனை போல் வள்ளுவனை போல் இளங்கோவை போல் என்று கம்பனை பல இடங்களில் பதிவு செய்து இந்த கம்பன் எப்படிப்பட்டவன் என்கின்ற தேடலை தோழர் ஜீவாவுக்கு bharathi தான் சொன்னான். அதனால தான் கம்பன் என்றொரு மானுடன் என்று ஜீவா காரைக்குடி கம்பன் கழகத்தில் பேசினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சில் கம்பனும் பாரதியும் என்கின்ற தலைப்பிலே பேசினார். ஏன் கம்பனை bharathi இவ்வளவு கொண்டாடுறான்? எந்த ஒரு ஆயுதமும் இல்லாம ராவணன் வந்து நிற்கிறான். இன்று போய் நாளை வா அப்படின்னு ராமன் சொல்றான்.
தோழர் ஜீவா சொல்றாரு, நீங்க யோசித்து பாருங்கள், உலகப்போர் நடந்து கொண்டிருக்கிறது, ஹிட்லர் எல்லா ஆயுதமும் இழந்து நிராயுத பாணியாக நிற்கிறான். இப்ப எதிர்க்கிற இருக்கிறவங்க, ஐயா ஹிட்லர் ஐயா, இன்றைக்கு போய் நீங்கள் நாளைக்கு பீரங்கியோடு வாருங்கள் என்று சொல்வோமா? அந்த இடத்துல அவரை முடிக்கணும் இல்லையா? அதுதானே போர் தந்திரம். ஆனால் அன்றைக்கு ராவணன் எதுவும் இல்லாமல் நின்றபோது இன்று போய் நாளை வா என்று ராமனை சொல்ல வைத்த கம்பன் ஒரு மானுடன் இல்லையா? அதனால்தான் பாரதி கம்பனை மானுடன் என்று சொன்னான் என்று தோழர் ஜீவா பேசிய பேச்சை கேட்டவர்கள் எழுதின எழுத்தே நமக்குள்ள அப்படி ஒரு ஆவேசத்தையும் ஒரு மன உற்சாகத்தையும் தரும். தோழர் ஜீவா தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் சென்னையில் நடந்த ஒரு பாரதி விழாவில் கடைசியாக அவர் ஆற்றிய உரையில் பாரதியாருடைய பெயரில் ஒரு பல்கலைக்கழகம் உருவாக்கப்பட வேண்டும், பாரதியின் பல்கலைக்கழகம் பாரதியைப் போலவே விஸ்வரூபம் எடுத்து எல்லா துறைகளும் எல்லா கலைகளும் கொண்டு வந்து இந்த மண்ணுக்கு அடுத்த தலைமுறைக்கு தரப்பட வேண்டும் என்று பதிவு செய்துவிட்டு போனார். அதற்கடுத்து இருபது வருடங்கள் கழித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் பாரதியார் பல்கலைக்கழகம் என்று ஒன்று கோயம்புத்தூரில் தொடங்கப்பட்டது. ஒரு நல்ல ஆற்றல் உள்ள அதிரும் உரைக்கு ஒரு அதிர்வு இருக்கிறது, அந்த வார்த்தைகளில் ஒரு காந்தம் இருக்கிறது, அந்த சொல்லில் ஒரு உண்மை இருக்கிறது. சில வருடங்கள் கழித்தாவது அது நிச்சயம் பழித்து விடுகிறது என்பதை அண்ணன் பேசுகிற பேச்சின் அந்த அதிர்வு நமக்குள்ளே தந்தது. தீரர் சத்தியமூர்த்தி அவர்கள் தான் மொத மொத ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் பாரதியாருடைய படைப்புகளை எல்லாம் அரசாங்கம் பறிமுதல் செய்த போது முதல்ல ஒரு போர்க்குரல் எழுப்பினார். பாரதியின் படைப்புகளை பறித்து விட்ட பிறகு இந்த தேசத்தில் என்ன இருக்கிறது? பாரதி மேல் அக்கறை கொண்டவர்கள், தமிழின் மேல் பற்று கொண்டவர்கள், இந்த நாட்டின் மேலே அக்கறை கொண்டவர்கள் யாராக இருந்தாலும் பாரதிக்கு ஆதரவாக நான் எழுப்பப்படுகிற இந்த தீர்மானத்தில் கையெழுத்திட்டு வரிசையில் வந்து நிற்க வேண்டும் என்ற அவருடைய அறைகூவலுக்கு பின்னால் அத்தனை பேரும் வந்து நின்றார்கள். உங்க புதுக்கோட்டை முத்துலட்சுமி ரெட்டி அவர்களும் பாரதிக்காக கையெழுத்து போட்டு தீர்மானம் எழுதியவர். இந்த புதுக்கோட்டை மண் பாரதிக்கு எவ்வளவு ஆதரவையும் அன்பையும் செலுத்தி இருக்கிறது என்று பார்த்தால் ரொம்ப ஆச்சரியமாக இருக்கிறது. இன்னும் நான் நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், மொத மொத பாரதி பற்றி நீங்கள் எங்கே கேள்விப்பட்டீங்க? அப்படியே ரிவைண்ட் பண்ணி பாருங்க. மொத மொத யார் பேசும்போது நீங்கள் பாரதி அப்படிங்கிற வார்த்தையை, பாரதி பாடின பாட்டை மொத மொத நீங்கள் கேள்விப்பட்டீங்கன்னு பாருங்கள். மொத ஏதாவது ஒரு பேச்சாளர் மூலமாக தான் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏன்னா நமக்கு எழுத படிக்க தெரிகிற அந்த வயதுக்கு முன்னால் பாரதியுடைய கவிதைகள் இவ்வளவு சிறப்பானது என்று நம்முடைய அறிவுக்கண் திறப்பதற்கு முன்னால் நம்ம தெருவுலையோ ஏதோ ஒரு தொலைக்காட்சி நிகழ்வுகளையோ யாரோ ஒருத்தர் பேசுவதன் மூலமாகத்தான் பாரதி நிச்சயமாக நமக்கு அறிமுகமாக இருக்க அதிகம் வாய்ப்பு இருக்கிறது. நான் ரொம்ப எனக்கு நினைவுள்ள தெரிந்து குமரி ஆனந்தன் அவர்கள் ஒரு தொலைக்காட்சியில் ஒரு பேச்சு போட்டி நடத்தினார். தமிழிசை அவர்களும் குமரி ஆனந்தன் அவர்களும் அந்த பேச்சாளர்களை எல்லாம் சொல்லிக் கொடுப்பாங்க. அப்போ அந்த நிகழ்வு முடியும் போது குமரி ஆனந்தன் பாரதி பத்திர பேசின பேச்சை ஒரு அஞ்சு நிமிஷம் போடுவாங்க, தொடர்ந்து வார வாரம் போடுவாங்க. அதுக்காகவே நாங்கள் வந்து உட்காந்துருப்போம். அந்த அவர் பேசும்போது அந்த போடியம் இருக்கு இல்லையா, அதில் அந்த தலைப்பை எழுதியிருப்பாங்க. அந்த தலைப்பே பார்த்தீங்கன்னா பார் அதிர பாடிய பாரதி.
மேலேயும் bharathi வரும், பாரதிர பாடிய bharathi அப்படின்னு இருக்கும். அந்த தலைப்பை பார்க்கும் போதே இப்போ பாரதிர பாடிய bharathi என்று குமரியனந்தன் அவர்கள் பாரதியுடைய வாழ்க்கையில நடந்த ஒவ்வொரு காட்சியையும் ஒவ்வொரு பாடலையும் சொல்லும்போது அந்த சின்ன வயசுலேயே நாங்கள் ரொம்ப ஆச்சரியப்பட்டோம். பா என்னம்மா அந்த bharathi எழுதியிருக்கிறார், அவர் எங்கே இருந்தாலும் அவரை போய் பார்க்கணும் அப்படின்லாம் ஒரு ஆசை வந்தது. அந்த அளவுக்கு பேச்சாளர்கள் நமக்குள்ளே நம்முடைய ரத்தத்துக்குள்ளே கொண்டு வந்து பாரதியை வந்து ஒரு குளுக்கோஸ் மாதிரி ஏற்றி விட்டுட்டு போயிடுறாங்க. பி கே bharathi Krishnakumar bharathi மேலே கொண்ட காதலின் காரணமாகவே தன்னுடைய கிருஷ்ணகுமார் என்கின்ற பெயரை bharathi Krishnakumar என்று மாற்றிக்கொண்ட அந்த உயர்ந்த மனிதர் அவர். நாங்கள் கல்லூரி பருவத்தில் இருக்கும்போது இந்த அச்சமில்லை அச்சமில்லைங்கிற பாட்டு இருக்கு இல்லையா, அந்த முதல் வரிக்கு அர்த்தம் சொன்னார். நம்ம அதை உற்சாகமாக சொல்லிட்டு போயிட்டே இருப்போம். அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும், அவ்வளோதான், இதை நம்ம கடந்தே போயிடுவோம், இது சொல்லும் போதே நல்லா இருக்கேன்ட்டு. ஆனால் அவர் அந்த முத வரியை நல்லா ஞாபகம் வச்சு சொல்ல சொன்னார். இப்போ ஒரு இடி விழுது, இடி விழுதுன்னா நம்ம எங்கே போய் பாதுகாப்பாக நிற்போம்? புதுக்கோட்டையில் இன்னும் அரை மணி நேரத்தில் ஒரு இடி விழ போகுதுன்னு சொல்கிறாங்க ஐயா. ஒன்றும் இந்த மகாராஜா பேக்கரிக்குள்ளே படக்குன்னு பதுங்கிடுவோம், ஒரு பப்ஸு சாப்பிட்டுட்டு நிற்கலான்ட்டு. இல்லை நகர் நகர்மன்றத்துக்குள்ளே ஒதுங்குவோம், இல்லை ஏதாவது பக்கத்தில் இருக்கிற கட்டடம் வீடு இப்படி ஏதாவது ஒரு இடத்துல போய் பதுங்குவோம்ல. ஆனால் எது நம்ம மேலே வந்து விழுந்தா எதுக்கு பின்னாடியும் போய் ஒளிய முடியாதோ, எதற்கு பின்னாலும் போய் மறைய முடியாதோ, அது விழுந்தாலும் நீ அச்சம் இல்லாமல் இரு. எது விழுது? வானமே இடிஞ்சு விழுது. இடி விழுந்தா தப்பிச்சிடலாம், ஒரு பூகம்பம் குறிப்பிட்ட இடத்துல இருக்குன்னா தப்பிச்சிடலாம், மழை ஒரு இடத்துல பெய்யுதுன்னா எங்கேயாவது ஒதுங்கிடலாம். ஆனால் வானமே இடிஞ்சு விழுந்துருதுங்க. வானமே இடிஞ்சு விழுந்துச்சுன்னா எங்க போய் ஒளிவீங்க, எங்க போய் மறைவீங்க? அது எங்க விழுது? இவர் பக்கத்துல உழல, அங்க உழல, தலை உச்சியில வந்து விழுது நச்சுன்னு. உச்சி மீது வான் இடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. என்ன வார்த்தை! வானமே வந்து உன் உச்சந்தலையில விழுந்தா கூட பயம் இல்லாம இருடான்னு சொன்ன ஒரு தைரியம் இருக்கு இல்லையா? இதை நமக்கு புரிய வைப்பதற்கு ஒரு உரையாசிரியர், ஒரு பேச்சாளர், ஒரு சொற்பொழிவாளர் தேவையா இருக்கிறதா இல்லையா? இப்போ அவங்க சொன்ன அந்த வார்த்தை நமக்குள்ள அப்படியே ஆழமா நின்றுது. இப்போ இதோடைய விளக்கம் நம்ம என்னைக்கு கேட்டாலும் உங்க மனசுல இருந்து மறையவே மறையாது இல்லையா? இதை தந்தவர் பி கே. இப்போ எத்தனை பேச்சாளர்கள், நெல்லை ஜெயந்தா பத்தி சொன்னார். அவர் போற போக்குல ஒரு வரி சொன்னார். bharathi பிறந்ததும் பதினொன்னாம் தேதி, மறைந்ததும் பதினொன்னாம் தேதி. அவர் சொல்றார், எண்கள் கூட எழுந்து நின்று மரியாதை தந்தது உனக்குத்தானடா bharathi. நாங்க வார்த்தை இப்படி போற போ போக்குல அப்படி ஒரு வீச்சு. பாரதியை சொன்ன உடனே ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு வரிகள் வந்து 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 விழுகிறது. இந்த அதிரும் உரைகள் தந்தவர்களால் தான் பாரதியின் புகழ் பெரிதும் பரவி இருக்கிறது என்று அண்ணன் maha sundar அவர்கள் பேசிய பேச்சுக்கு இந்த சபை கைத்தட்டி ஒரு பாராட்டுக்களை தருகிறது.